இன்னொருத்தர் புதுசா வந்துட்டார் பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் அண்ணாமலை இவரு அண்ணா திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒழிக்கிறாராம் தம்பி அண்ணா திமுக கட்சி தெய்வத்தால் உருவாக்கப்பட்ட கட்சி உங்க பாட்டனையே பார்த்த கட்சி உன்ன போல எத்தனையோ பேர் இப்படி கொக்கரிச்சாங்க ஆணுவ திபுரல் இப்படி பேசாதப்பா அண்ணா திமுக கட்சி என்ற ஒரு கட்சி இல்லை என்றால் தமிழகம் வளர்ச்சி எம்ஜிஆர் எம் இயக்கத்தை உருவாக்கியது ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் ஏற்றம் பெற தமிழ்நாடு வளர்ச்சி பெற அதுக்காக இந்த கட்சி துவக்கினாங்க புரட்சி தலைவர் அம்மா கண்ணை இமையா போய போல இந்த கட்சி காத்து கட்சி காத்து தமிழகத்தில் அனைத்து முன்னேற்றம் முப்பது ஆண்டு காலம் காரணத்திலால் இந்த மண்ணில இருக்கின்ற பெற்றார்கள் எட்டுல ஊரூரா தாமரை சின்ன இருக்குதுன்னு காட்டுதே அண்ணா திமுக தான் தாமரை சின்ன எந்த கட்சிக்கு தெரியாது அப்ப அம்மா நாடாளுமன்ற கூட்டணி வச்சாங்க பாரதிய ஜனதாவோட தான் ஊர் ஊரா நம்ம கட்சிக்காரெல்லாம் போய் இதுதான் சின்னம் பாரதிய ஜனதா இதுதான் சின்னம் அப்படி சொன்ன கட்சி இன்னைக்கு நம்மள வலிக்கு பாக்குறாங்க ஆக நீங்க எல்லாம் அப்பாயின்மெண்ட் ஆனவீங்க ஏன்னா மத்தியில் இருக்கிறவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணாதான் உங்க கட்சி நீங்க தலைவரா இருப்பீங்க ஏன்னா எப்ப வேணா உங்களுக்கு தலைவர் மாத்தலாம் ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உழைக்கின்றவர்கள் தலைவராக வர முடியும் நான் ஒரு கிளைச்சலாளராக இருந்தேன் ஒன்றிய பொறுப்பு மாவட்ட பொறுப்பு மாநில பொறுப்பு எம்எல்ஏ எம்பி மந்திரி பிறகுதான் முதலமைச்சரான ஆனா இங்கே உழைத்தால் ஏற்றம் பெறும் அங்கே டெல்லியில நினைச்சா தலைவர் ஆகலாம் நீங்க அப்பாயின்மெண்ட் தலைவர் நீங்க எப்படி ஐபிஎஸ் பி படிச்சு போனீங்களோ அது மாதிரி அப்பாயின்மெண்ட்ல வந்திருக்கிறீங்க கொஞ்சம் கவனமா பேசுங்க அண்ணா திமுக ஒரு ஒரு மாதிரியான கட்சி புரிஞ்சுக்கிங்க திரு கருணாநிதியும் பார்த்தது திரு ஸ்டாலினும் பார்த்தாச்சு எத்தனையோ தலைகளை பார்த்து யாருக்கும் அஞ்சாமல் யாருக்கும் அடிமை இல்லாமல் துணிச்சலோடு சவால் விட்டு இருக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி அவர் பேசுறார் நாள்ல நூறு திட்டத்தை திட்டத்தை பொய்ய மாதிரி பேசினா மெய்ய திருக்குமா மைய பொய்ய மாதிரி பேசினா மெய்யா உண்மை பொய்ய பெருந்துற மாதிரி பொய்ய பொருந்த மாதிரி பேசுனா உண்மைக்குமா ஏ அப்பா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஐநூத்தி இருபது அறிப்புகளை வெளியிட்டு அவர் வந்து நாட்டு மக்களை ஏமாற்றுறது பத்தாதுன்னு நீ வேற புழுகு மூட்டையை அவுத்தி விடுற நூறு திட்டத்தை ஐநூறு நாள்ல நிறைவேற்ற ஏன் நாள் நிறைவேற்றலை ஏ இப்ப வரைக்கும் உனக்கு சான்ஸ் கிடைக்கலையா ஒரு கவுன்சிலரா கூட முடியல ஒரு எம்எல்ஏ முடியல முடியல நீ வந்து இவ்வளவு வாங்கி அண்ணா திமுக ஒழிப்ப எப்படிலாம் பேசுறீங்க பாருமலை புரட்சித்தில் ஒரு ஒரு படத்தில் பாடுவார் பதவி வரும்போது போது பணிவு வர வேண்டும் பதவி வருகின்ற போது பணி வர வேண்டும் அது கூட்ட இல்ல தலை கருவத்தில் ஆடாதீங்க இதெல்லாம் நினைக்காது என்றைக்குமே மற்றவர்களுக்கு மரியாதை கொடுத்து அதை திரும்ப பெற்றால்தான் தான் மனிதனா பிறந்தவனுக்கு மரியாதை உண்டு அது அவ கிடையாது